Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழக நெடுஞ்சாலைத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலை பதிவு பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அலுவலக உதவியாளர், டிரைவர், வாட்ச்மேன் பதவிகளுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களுக்கு 84 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு குறைந்தபட்சமாக என்ன கல்வி தகுதி இருக்கணும், எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வேலை அறிவிப்பு வந்து பத்திரிகை செய்தியாக நமக்கு வந்து வெளியாகியிருக்கு. ஸோ இந்த அறிவிப்பு வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நெடுஞ்சாலைத்துறைக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு இந்த வேலை அறிவிப்பு வந்து பத்திரிகை செய்தியாக நமக்கு வந்து வெளியாகியிருக்கு. ஸோ இது வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டுநர், அதாவது டிரைவர் பணியிடத்திற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு. ஸோ இந்த டிரைவர் இதில் வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை கோயம்புத்தூர் வட்ட எல்லைக்குள் வரும் பொள்ளாச்சி கோட்டத்தில் ஆதி திராவிடருக்கான ஓட்டுநர் குறைவு பணியிடத்திற்கு கோயம்புத்தூர் மாவட்டத்தினை இருப்பிடமாக கொண்ட தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து மட்டும் நேரடி நியமனம் மூலம் நிரப்புவதற்கான விண்ணப்பங்கள் 21/11/2025க்குள் வரவேற்கப்படுகின்றன. ஸோ இந்த ஒரு வேகன்சி பார்த்தீங்க அப்படின்னா ஆதி திராவிடருக்கான அந்த ஓட்டுநர் பணியிடங்களுக்கான அறிவிப்பு இது. ஸோ இதில் ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சம்பள விகிதம் 19,500 முதல் 71,900 வரை. ஸோ இதுக்கு வந்து முக்கியமாக கனரக வாகனம், இலகு ரக வாகன ஓட்டுநர் உரிமம் சான்று வில்லை பெற்றிருக்க வேண்டும். ஸோ வந்து ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸு ப்ளஸ் வந்து பேட்ஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கனரக வாகன உரிம ஓட்டுநர் பதவிக்கு 2 ஆண்டுகள் கனரக வாகனங்களை இயக்கிய அனுபவ சான்று. ஸோ ரெண்டு வருஷத்துக்கான ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. 1/7/2025 அன்று 30 வயது ப்ளஸ் 7 வயது மிகாமல் இருக்க வேண்டும். ஸோ குறைந்தபட்சமாக வந்து 30 வயது கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த 7 வயது தளர்வு கொடுத்து மொத்தம் 37 வயது வரைக்கும் 37 வயதுக்கு மிகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க விரும்பும் நபர்கள் தனித்தாளில் தங்கள் பெயர், பிறந்த தேதி, வயது, கல்வித் தகுதி, சாதி, இருப்பிட முகவரி, முன்னுரிமை சான்று மற்றும் பணி அனுபவம் போன்ற சுய விவரங்களை குறிப்பிட்டும் இருப்பிடச் சான்றிதழ் மற்றும் 2 அரசிதழ் சான்றிதழ் பதிவு பெற்ற அலுவலர்களிடமிருந்து நாளது தேதியில் பெறப்பட்ட நன்னடத்தை சான்றுகளுடன் இணைத்து விண்ணப்பிக்க வேண்டும். இதற்கான தனியாக விண்ணப்பங்களோ படிவங்களோ அங்கீகரிக்கப்படவில்லை. உரிய சான்றுகள் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். ஸோ நீங்கள் வந்துட்டு இதுக்கு அப்ளிகேஷன் ஃபார்மேட் எதுவும் அஃபிஷியலாக அவங்க கொடுக்கல. ஸோ நீங்களே ஒரு ஒயிட் பேப்பரில் வந்து அவங்க கேட்டிருக்கக்கூடிய அந்த தகவல்கள் எல்லாத்தையும் முழுமையாக பதிவு செஞ்சு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் முடிஞ்சால் கைகளால் எழுதலாம், அல்லது வந்து நீங்கள் வந்து ஒரு டைப் பண்ணி கூட அதை நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
விண்ணப்பங்கள் கீழ்கண்ட முகவரிக்கு நேரிலோ தபால் மூலமாகவோ 21/11/2025 பிற்பகல் 5:45 மணிக்குள் கிடைக்கப்பெற வேண்டும். ஸோ காலதாமதமாக கிடைக்கப்பெறும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு, நேர்முக தேர்வு நடைபெறும் நாள், இடம் ஆகியவை தனியே கடிதம் மூலமாக தெரிவிக்கப்படும். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த இன்டர்வியூ, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இதெல்லாம் நடைபெறக்கூடிய அந்த நாள், இடம் பற்றின தகவல் வந்து உங்களுக்கு ஒரு லெட்டர் மூலமாக உங்களுக்கு வந்து தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணியிடங்களுக்கு தகுதியான நபர்கள் நேர்முக தேர்வு மதிப்பெண் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். நேர்முக தேர்வில் கலந்து கொள்வதற்கு பயணப்படி எதுவும் வழங்கப்படாது. விண்ணப்பதாரர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பில் அசல் ஆவணங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். சான்றிதழ் சரிபார்ப்பில் திருப்திகரமான விண்ணப்பதாரர்கள் மட்டுமே நேர்முக தேர்வில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்படுவார்கள். ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களுடைய சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் வந்து சான்றிதழ் எல்லாம் வந்து சரியாக இருக்குது அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து இன்டர்வியூவில் நீங்கள் கலந்துக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நேர்முக தேர்வு மற்றும் மதிப்பெண், நேர்முக தேர்வு மதிப்பெண் அடிப்படையில் ஓகே இந்த வேலைக்கு வந்து நீங்கள் தேர்வு செய்யப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யப்படும் நபர்களுக்கு வழங்கப்படும் பணி நியமனம் முற்றிலும் தற்காலிகமானது. இப்பணி நியமனத்தை எந்த நேரத்திலும் ரத்து செய்யும் அதிகாரம் கண்காணிப்பு பொறியாளருக்கு உண்டு. ஸோ இது வந்து டெம்பரரி பேசிஸான வாய்ப்பு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் அந்த பணி நியமனம் வந்து ரத்து செய்யப்படுறதுக்கான அதிகாரம் வந்து கண்காணிப்பு பொறியாளருக்கு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலி பணியிடங்கள் உரிய அரசு விதிமுறைகளின்படி ஒளிவு மறைவின்றி நிரப்பப்படும் என்பதால் இடைத்தரகர்களை நம்பி ஏமாற வேண்டாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஸோ இந்த வேகன்சிஸ் எல்லாமே வந்துட்டு அரசு விதிகளின்படி அவங்க வந்து அந்த வெளிப்படைத்தன்மையோடு அந்த பணி நியமனம் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் யாராவது எனக்கு தெரிஞ்சவங்க வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னாங்க, பணம் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி யாரையும் நம்பி ஏமாந்துடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: கண்காணிப்பு பொறியாளர், நெடுஞ்சாலை, காப்பா வட்டம், திருச்சி சாலை, கோயம்புத்தூர் 641018. ஸோ இந்த முகவரிக்கு தான் நம்ம வந்து நம்மளுடைய விண்ணப்பங்களை வந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கானது. அதுவும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஓட்டுநர் பணிக்கானது. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அலுவலக உதவியாளர் பணிக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் இருக்குது. இது போக வந்துட்டு உங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களுக்கு, உதாரணமாக தஞ்சை, வேலூர், கடலூர், திருச்சி, செங்கல்பட்டு, தென்காசி, தூத்துக்குடி, நாகர்கோவில் இப்படி பல்வேறு மாவட்டங்களுக்கு வந்து உங்களுக்கு இதே நெடுஞ்சாலைத்துறை சார்ந்த குறிப்பாக வந்துட்டு அலுவலக உதவியாளர், டிரைவர், வாட்ச்மேன் பதவிகளுக்கு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பல்வேறு மாவட்டங்களுக்கான அந்த வேலைவாய்ப்பு விளம்பர அறிக்கை, அதாவது பத்திரிகை அறிக்கை, அந்த பத்திரிகை விளம்பரத்தை வந்து நம்மளுடைய டெலகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்துட்டு நம்ம டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ வேகன்சிஸ் கேட்டிருக்காங்க, அந்த விளம்பர அறிக்கையில் இருக்கக்கூடிய தகவல்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த அறிவிப்பு வந்து தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறை திருச்சி மாவட்டத்துக்கானது. ஸோ திருச்சி மாவட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அலுவலக உதவியாளர் 4, அதே மாதிரி அலுவலக காவலர் 4. ஸோ இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஆதி திராவிடர் குறைவு பணியிடம். ஸோ அந்த கேட்டகரியில் வர்றது. ஸோ வந்துட்டு இதுக்கும் கல்வி தகுதி 8 தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதேமாதிரி தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாவட்டங்களுக்கு வந்து அலுவலக உதவியாளர், அலுவலக காவலர் இந்த பதவிகளுக்கான அறிவிப்பு வந்து இப்போ நமக்கு வெளியாகிருக்கு. ஸோ அந்த எல்லா மாவட்டத்திற்கான அந்த விளம்பர அறிக்கையும் வந்துட்டு நம்ம டெலகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணிடுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த வேலைவாய்ப்பு பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஸோ நீங்கள் வந்து அந்த எந்த மாவட்டத்திற்கு நீங்கள் வந்து அந்த தகவலை பார்க்கணுமோ அதை நம்ம டெலிகிராம் குரூப்பில் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றின இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.